ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பா தானே, நம்ம பாப்பா தாங்க குடமிளகா சட்னி ஆட்டினா. அவ ஃப்ரெண்ட்ஸுங்களோட மதியானமாக கேரம் போர்டு விளையாடி இருந்தா. பாப்பா நீங்கள் நைட்டு வந்து நம்ம குடமிளகா சட்னி ஆட்டலானே. அம்மா நான் தான் செய்வேன், நீங்கள் சொல்ல சொல்ல நான் தான் செய்வேன்னா. இந்த வீடியோ கூட நான் தாங்க எடுத்தேன். பாப்பா தான் செய்யணுன்ட்டு அடமாக செஞ்சுட்டு இருந்தா. சரி, நானும் 2 குடமிளகா இருந்ததுங்க, 4 தக்காளி, 2 3 வெங்காயம் எல்லாம் போட்டு அரிஞ்சிக்கோ பாப்பா, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் இருக்குது எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். எல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு அவளே எல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சாங்க. முதல் எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த கேப்சிகம் போட்டு நல்லா வணக்கிட்டா. பச்சை வாசம் போகிற வரைக்கும் அந்த குடமிளகாயை வணக்கிட்டாங்க. அப்புறம் இருக்கிறதெல்லாம் ஒட்டுக்கா கொட்டி நல்லா வணக்கி விட்டுட்டா. பாப்பா நல்லா அந்த பச்சை வாசப்பும் போகணும், நல்லா வதங்கணும்னு சொன்னேன். வணக்கி விட்டுட்டு தேங்காய் அரை மூடி இருந்ததுங்க. அது வந்து பாப்பா சுரண்ட வேணாம், நானே சுரண்டிக்கிறேன், ஏன்னா அருவாமனையில் பாப்பா சின்ன பொண்ணு இல்லையா, சுரண்ட முடியாது அப்படின்ட்டு நானே சுரண்டிட்டேங்க. அப்புறம் மிக்சியில் போட்டு பாப்பா நான் வச்சு ஆட்டுறேன்னா, சரி ஓகே ஆட்டிக்கோ பாப்பா அப்படின்ட்டு செஞ்சுட்டாங்க. அப்புறம் நான் ஆம்லேட் போட்டுக்கிறேம்மா அப்படின்னா, சரி ஆம்லேட்டும் போட்டுக்கோ, தோசையும் ஊற்றிக்கோ அப்படின்னு அவளோட வேலையை, சின்ன பொண்ணு இல்லைங்களா, இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் கற்றுக் கொடுக்குறது பரவாயில்ல தாங்க இல்லையா, ஏன்னா அவளும் 7th போகிறா. அதேமாதிரி ஆம்லேட்டும் சுட்டுட்டு தோசையும் சுட்டுட்டாங்க. இத்தனையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க, என்னை கூட கூப்பிடல.